ஷீலாவும் குழந்தையும் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க. என்ன ஷீலா, எத்தனை பேர் காட்டு கேட்டிருந்தாங்க தெரியுமா?
இல்லை.
ஷீலாவை காட்டுங்க, குழந்தைய காட்டுங்க.
எனக்காண்டி வந்து நிறைய பேர் ப்ரேயர் பண்ணியிருக்கீங்க. எல்லோரும் சொன்னாங்க, மாமா சொன்னாங்க. ரொம்ப நன்றி. நான் நல்லா இருக்கேன், பாப்பாவும் நல்லா இருக்கு. மாமா என்னாச்சு, பெரிய வீடாக இருக்கே, வாடகைலாம் எவ்வளவு?
ஆ
என் மனசை நிறைய பேர் வந்து நோவடிச்சிட்டாங்க.
அழக்கூடாது அழக்கூடாது, இங்கே பாரு,
குட்டி வணக்கம் உங்கள் சேனலில் ஃபஸ்ட்டு கமெண்ட் பின் பண்ணியிருக்கோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி வச்சுருங்க. என்ன மாமா இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க? நம்ம பழைய வீடு என்னாச்சு?
அதெல்லாம் பெரிய கதை, நீ உள்ளே போ நான் சொல்கிறேன். வெயிலில் நிற்க வேணாம், நீ உள்ளே போ நான் சொல்கிறேன். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஷீலாவும் குழந்தையும் எப்போ டிஸ்சார்ஜ் ஆவாங்க எங்களை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. என்னால் பதில் சொல்ல முடியல, அவ்வளோ பேர் கே கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. நான் நேற்றே சொன்ன மாதிரி ஷீலாவும் குழந்தையும் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரொம்பவே சந்தோஷம். ஷீலாவை பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு தான் தையல் பிரித்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்காங்க. அதனால உங்களுக்கு காட்டணுமே அப்படின்னு சொல்லி நான் இன்னைக்கு காட்டிட்டேன். கண்டிப்பாக நாளைக்கு உட்காந்து என்ன நடந்துச்சு என்ன ஏது அப்படின்றத பற்றி தெளிவாக நாங்கள் சொல்கிறோம். என்ன ஷீலா, எத்தனை பேர் காட்டு கேட்டிருந்தாங்க தெரியுமா?
இல்லை.
ஷீலாவை காட்டுங்க, குழந்தைய காட்டுங்க. ஏன்னா குழந்தைய காட்டுங்க காட்டுங்க நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆனால் குழந்தைய நீயே பார்க்கல அப்படின்றத நான் உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? ஏன்னா அஞ்சாறு நாளுக்கு மேலே இன்குபேட்டரில் குழந்தை இருந்தது. அதனால ஷீலாவே பார்க்க முடியல, நான் மட்டும்தான் பார்த்துருந்தேன், வேற யாரும் பார்க்கல. நேற்று தான் ஷீலாவுக்கு குழந்தை கையில கொடுத்தாங்க. அவ்வளோ சந்தோஷம். நேற்று தான் முதல் தடவை குழந்தைய பார்த்தது. பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷம். எங்கிட்ட கூட பேசவே இல்லை, குழந்தைட்டே தான் பேசிட்டு இருந்தது. இப்போ ஒரு வழியாக நாங்கள் வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கே வந்துட்டோம்.
சரி, அந்த வீடு என்னாச்சுன்னு சொல்லு.
அதை இப்போ சொல்லணுமா என்ன? சந்தோஷமான விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது எதுக்கு அதை ஞாபகப்படுத்தணுமே அப்படின்னு நினைச்சேன். ஒன்றும் இல்லை, அந்த வீடு வந்து திடீர்னு நாங்கள் குடி வர போகிறோம், காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
சரி, அவங்கக்கிட்ட நீ சொன்னியா குழந்தை பிறந்திருக்குங்க, கொஞ்சம் டைம் கேட்டியா அவங்கக்கிட்ட?
அது எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க மட்டும் என்ன பார்க்காமலாம் இருப்பாங்க. அதெல்லாம் நானுமே சொல்லிட்டேன், இந்த மாதிரி குழந்தை பிறந்திருக்கு, ஒரு நான் ரொம்பலாம் டைம் கேட்கல, நான் ஒரு டென் டேஸ் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே நான் வீடு பார்த்து வந்துடுறேன் அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த டைம் கூட கொடுக்கல. உடனே காலி பண்ணுங்க, நாளைக்கு காலையிலேயே நாங்கள் குடி வர போகிறோம், நல்ல நேரம் அப்படின்னு சொல்லிட்டு காலி பண்ண சொல்லிட்டாங்க. அப்புறம் பொருள்லாம் வச்சுட்டு ரொம்ப சிரமப்பட்டு அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி வச்சுட்டு ஒரு வழியாக குழந்தை பிறந்த யோகம், நல்ல காலம், நமக்கு ஒரு நல்ல வீடு கிடச்சிச்சு.
வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் வந்து நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எனக்காண்டி வந்து நிறைய பேர் ப்ரேயர் பண்ணியிருக்கீங்க. எல்லோரும் சொன்னாங்க, மாமா சொன்னாங்க. ரொம்ப நன்றி. நான் நல்லா இருக்கேன், பாப்பாவும் நல்லா இருக்குது. மகாலட்சுமி வந்து எனக்கு பிறந்திருக்கு. நீங்கள் நினச்ச மாதிரியே வந்து ஒரு சில பேர் வந்து சொன்னாங்க, இல்லை அவள் கண்டுட்டு பண்ணுறா அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கடவுள் வந்து
ஆனால் வந்து கண்டென்ட்டு பொய் அப்படின்னு சொன்னால் யாரையுமே நாங்கள் எந்த குறையுமே சொல்லலை, தப்பாகவும் எடுத்துக்கல. ஏன்னா நிறைய பேர் இப்போ கண்டென்ட்டு பொய் அப்படின்னு சொன்ன நிறைய பேர் வந்து உங்களுக்கு உண்மையிலே குழந்தை பிறந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. நிறைய பேர் எங்ககிட்ட வந்து உண்மை இல்லை பொய் அப்படின்னு சொல்லி ஒன்றுக்கு ஒன்று மாறுதலாக சொல்லியிருந்ததுனால நாங்களுமே அப்படி நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொன்ன எல்லாருமே வந்து இப்போ வாழ்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில், எல்லாருக்குமே மனசாட்சி இருக்குது, உண்மையிலே குழந்தை பிறந்தவங்களை போய் திட்டவோ பேசவோ மாட்டாங்க, வாழ்த்த தான் செய்வாங்க அப்படின்னு சொன்னேன். நான் பேசின யாரையுமே எதுவுமே நினைக்கல. இப்போவுமே நீங்கள் கண்டென்ட் பொய் அப்படின்னு சொல்லி சொன்ன எல்லாருமே வந்து குற்றம் உணர்ச்சி உங்களுக்கு வேணாம், நீங்கள் எங்கள் குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணால் அதுவே எங்களுக்கு போதும். நாங்கள் எல்லாத்தையுமே மறந்துட்டோம்.
ஆனால் ஒரு சில பேர் ஆனால் ஒரு சில பேர் எங்களை காயப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயம் பண்ணாங்க. அவங்கள நாங்கள் மன்னிக்க தயாராக இல்லை. ஏன்னா எங்களை அவங்க என்ன சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைய திட்டியிருந்தாங்க. அதனால அவங்கள மட்டும் நான் மன்னிக்க தயாராக இல்லை. ரொம்ப வன்மமாக கமெண்ட் போட்டிருந்த யாரையும் நாங்கள் மன்னிக்க தயாராக இல்லை. மற்றபடி வந்து இது உண்மை இல்லை, பொய், கண்டென்ட் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே வந்து இப்போ மாறிட்டாங்க. இப்போ அவங்கள சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாருமே வாழ்த்திட்டாங்க. நான் இதுக்கு முன்னாடி நானே பொய்ன்னு தான் நினச்சிருந்தேன், தப்பாக எடுத்துக்காதீங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக உங்களோட குழந்தைய நீங்கள் நூறு வருஷம் நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தினாலே போதும்.
மாமா என்னாச்சு?
ஆ
பெரிய வீடாக இருக்கே, வாடகைலாம் எவ்வளவு?
அதை பற்றிலாம் நீ கவலைப்படாத. குழந்தை வந்த யோகம், இனிமேல் நம்ம நல்லா இருப்போம். வாடகை எவ்வளோவா இருந்தாலும் பரவாயில்ல, நான் பார்த்து இது பண்ணிக்கிறேன். குழந்தை வந்து இன்ஃபெக்ஷன் இல்லாமல் சந்தோஷமாக அமைதியான இடத்துல, ஒரு நல்ல இடத்துல, அமைதியான இடத்துல, ஒரு அழகான இடத்துல இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். எனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, உனக்கும் இந்த வீடு பிடிக்கும், பாப்பாவுக்கும் இந்த வீடு பிடிக்கும். அதனால நீ அதை பற்றி எதையுமே யோசிக்க வேணாம், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். சரியா? யா
எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நான் இன்றைக்கி தான் வந்திருக்கேன் ஹாஸ்பிட்டல்லேருந்து. எனக்கு எதுவும் இவ்வளோ பேச முடியல, எதுவும் நினச்சிக்காதீங்க. எனக்காண்டி ப்ரேயர் பண்ண நிறைய நல்ல உள்ளவங்களாம் இருக்கீங்கள்ல, அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை வந்து கடவுள் என்றைக்குமே என்னை வந்து கைவிடலை. நான் யார் மனசையாவது நோகடிச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. ஆனால் என் மனசை நிறைய பேர் வந்து நோகடிச்சிட்டாங்க, பரவாயில்ல.
இங்கே பாரு, என்ன நோகடிச்ச எல்லாருமே மறந்துரு. எவ்வளோ பேர் வாழ்த்திருக்காங்க தெரியுமா? உன் ஃபோன் இன்னும் உன் கைக்கு கிடைக்கல. இங்கே பாரு, இங்கே பாரு, அழக்கூடாது அழக்கூடாது. இங்கே பாரு, ஃபோனு உன் கைக்கு இன்னும் கிடைக்கல. நீ ஃபோனை வச்சு நீ வீடியோ போய் பாரு. எவ்வளோ பேர் வேண்டியிருக்காங்க, எவ்வளோ பேர் வாழ்த்திருக்காங்க எப்படின்னு உனக்கு தெரியும். எவ்வளோ பேர் எதிர்பார்த்துருந்தா தெரியுமா? ஒரு ஒரு குடும்பத்தில் பொண்ணுக்கோ மருமகளுக்கோ ஒரு குழந்தை பிறந்தா எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போட இருப்பாங்களோ அதே எதிர்பார்ப்போட லட்சக்கணக்கான பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. உன் குழந்தை உனக்கு நல்லபடியாக பிறக்கணும், நல்லபடியாக வீட்டுக்கு வரணும் அப்படின்னு. அவங்க எல்லாரோட வேண்டுதலும் எந்த வகையிலையும் கெட்டு போகல. நல்லபடியாக நீ குழந்தை பெற்று குழந்தை பெற்று வீட்டுக்கு வந்துட்டு, அதுவும் பெண் குழந்தை, நீ எதிர்பார்த்த மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி குட்டி வணக்கமுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி உனக்கு நல்லபடியாக நீ குழந்தை பெற்று வீட்டுக்கு வந்துட்ட. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடு நம்ம அந்த வீடை விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் பெரிய வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். இதுக்கப்புறம் எந்த இது நீ கவலைப்படக்கூடாது. இப்போ நீ அழுத அப்படின்னா அப்போ நான் பட்ட கஷ்டத்துக்கு இதுக்கப்புறம் பட போகிற கஷ்டத்துக்கு எதுக்குமே பலன் இல்லாமல் போயிடும். இதுக்கப்புறம் நீயும் குழந்தையும் சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக தான் நான் உழைக்கணும், அதுக்காக தான் நான் ஓடணும். அதனால வந்து இதுக்கப்புறம் நீ அழக்கூடாது. அழுதுனா அது எனக்கு தான் அசிங்கம். சரியா? ம் சரி, ஓகே, வீட்டுக்குள்ளே போகலாமா?
நான் இன்னைக்கு தான் வந்திருக்கேன், எதுவும் பேச முடியல.
ம்
நான் வந்து கொஞ்சம் நல்லா அனுப்புகிறோம், நான் பேசுகிறேன்.
அது மட்டும் இல்லாமல் கீழே ஃபஸ்ட்டு கமெண்டில் ஒரு சேனல் பின் பண்ணியிருப்போம். அது நம்ம பாப்பாவோட சேனல் தான், குட்டி வணக்கம்கோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பாப்பா அதில் கண்டிப்பாக பாப்பா வீடியோ போட்டு பாப்பாவை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுற எல்லாருமே அந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஓகேயா?
குட்டி வணக்கம் உங்கள் சேனலில் ஃபஸ்ட்டு கமெண்ட் பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி வச்சுருங்க.